Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றம், சட்டமன்றம் இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் ரொம்ப கிடையாது. நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் இருப்பாங்க, சட்டமன்றத்துல எம்எல்ஏக்கள் இருப்பாங்க. ஆனா அங்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒண்ணுதான். எம்பிக்களும் சரி எம்எல்ஏக்களும் சரி அவங்களோட தொகுதியில நடக்கிற பிரச்சனைகளை சொல்லி அங்க விவாதிச்சு ஒரு புதுவிதமான சட்டமோ இல்ல அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய ஸ்பீக்கரா இருக்கட்டும், சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய ஸ்பீக்கரா இருக்கட்டும், அவங்களுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு தான் எல்லா எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் நடக்கணும். இதுதான் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்துடைய வழக்கம். இப்ப நடந்த நாடாளுமன்ற கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மனிதருடைய குரல் மட்டும் ரொம்ப கம்பீரமா ஒலிச்சிருக்கு. அது யாரு, அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, இதனால ஆளும் கட்சி என்னெல்லாம் பதில் சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைஞ்சு வாக்கு எண்ணிக்கை நிறைவடைஞ்சு அண்ட் பதவி ஏற்பு விழாலாம் முடிஞ்சு நாடாளுமன்றத்துல ஒவ்வொரு எம்பிக்களும் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அண்ட் ஒவ்வொருத்தரும் பதவி ஏற்கும் போது குறிப்பா தமிழ்நாடு சேர்ந்த எம்பிக்கள் எல்லாம் திமுகல இருந்து நாற்பது நாற்பது தொகுதியில வெற்றி பெற்று நாற்பது எம்பிக்களுமே வந்து நாடாளுமன்றத்துல பதவி ஏற்கும் போது அவங்க அவங்க ஒண்ணு ஒண்ணு சொன்னாங்க. ஒரு சில பேர் வாழ்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு சொன்னாங்க, பேர் வாழ்க உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னாங்க, ஒரு சில பேர் வாழ்க பெரியார். சரி, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நாடாளுமன்றத்துல நடந்துச்சு. அந்த பதவியேற்பு விழால நம்ம அதை பத்தி எல்லாம் பேசிட்டோம். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, ஒரு தனி மனிதரா அவருடைய குரல் நாடாளுமன்றத்துல ஓங்கி ஒலிச்சிருக்கு. அதுதான் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியினுடைய குரல். சோ நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சி எதிர்கட்சின்னு இருக்கும்போது ஆளும் கட்சிக்கு பிரதமர் வந்து தலைமை ஏற்றுப்பாரு. அதே மாதிரி எதிர்கட்சின்னு வரும்போது எதிர்கட்சி தலைவர் ஒருத்தரை நியமிப்பாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மனதா ராகுல் காந்திய எதிர்கட்சி தலைவரா நியமிச்சாங்க. சோ அந்த வகையில rahul gandhi வந்து நாடாளுமன்றத்துல பேச ஆரம்பிச்சார். அவர் பேச ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னார் அப்படின்னா, நான் congress சார்ந்து எந்த விஷயத்தையும் நாடாளுமன்றத்துல பேச மாட்டேன், நான் வந்து மொத்த எதிர்கட்சிகளுடைய பிரதிநிதியா தான் நான் வந்து நாடாளுமன்றத்துல பேசுவேன் அப்படின்னு தான் அவருடைய உரையவே அவர் ஆரம்பிச்சார். முதல்ல அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமரையும் நாடாளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் வந்து ஓம் பிர்லா அவர்களை மரியாதை நிமித்தமா சந்திச்சு கை கொடுக்கும் போது பிரதமருக்கு நல்லா குனிஞ்சி மரியாதை கொடுத்து கை கொடுத்ததாகவும், என்னை பார்த்து அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கலன்னா rahul gandhi வயசுல வந்து சின்னவரா இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த இடத்துக்காவது ஓம் பிர்லா அவர்கள் எனக்கு மரியாதை கொடுத்திருக்கலாம் அப்படின்னு rahul gandhi அங்கேயே சொல்றாரு. அதாவது நாடாளுமன்றத்துல பேசும் போதே அவர் சொல்றாரு. அது எதுக்கு அவர் சொல்ல வர்றாருன்னா, ஸ்பீக்கர் அப்படின்றது ஒரு நடுநிலையானவர். சோ நியூட்ரலா இரண்டு தரப்புக்குமே இல்லாம மக்களுக்கு என்ன தேவையோ அந்த திட்டத்தையும் அந்த சட்டத்தையும் நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருக்கிற அவரு நடுநிலை தன்மையை தவறாம அதை பின்பற்றணும் அப்படின்றதுக்காக தான் rahul gandhi அதை சொல்லியிருக்காரு. rahul gandhi அடுத்து நிறைய விஷயங்கள் பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாரு நாடாளுமன்றத்துல. அண்ட் அதற்கு bjp தரப்புல இருந்து அந்தந்த துறை அமைச்சர்களும் அதற்கு பதிலும் அளிச்சிருக்காங்க. முதல் அவர் பேசின விஷயம் பாத்தீங்கன்னா வேளாண் துறை, அதாவது விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி ஏன் செய்யல? பதினாறு லட்சம் கோடி கடன் வாங்கின ஒரு நபருடைய கடனை தள்ளுபடி இந்த மத்திய அரசால செய்ய முடியுதுன்னா, ஒரு நார்மல் கிசான், அதாவது விவசாயிகள், ஒரு நார்மலான ஒரு விவசாயி, ரொம்ப கஷ்டப்படுற அந்த நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்களுடைய கடனெல்லாம் ஏன் தள்ளுபடி செய்யல அப்படிங்கிறது rahul gandhiயுடைய கேள்வியா இருக்கு. இதற்கு வந்து வேளாண் துறை மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் சொன்னது விவசாயிகளோட கடனை தள்ளுபடி பண்ணல, நாங்க வந்து விவசாயிகளுடைய கடனை நிபந்தனையின்றி தள்ளுபடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அதற்கு rahul gandhi வந்து இன்னொரு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இருந்தாலும் சரி, இல்ல விவசாயிகளா இருந்தாலும் சரி, அவங்க விவசாயம் செஞ்சு அந்த பொருட்களை வந்து சந்தைப்படுத்துதல், அதாவது விற்பனைக்காக எடுத்துட்டு போகும்போது அவங்களுக்கு உரிய விலை கிடைக்கல. இதற்கு வந்து தேர்தலுக்கு முன்னாடி விவசாயிகள் வந்து போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த விஷயத்த நாடாளுமன்றத்துல அவர் கேள்வியை எழுப்பும் போது அதே மாதிரி வேளாண் துறை அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லையே, விவசாயிகளுக்கு உற்பத்தி பண்ற பொருட்களுக்கு அவங்களுக்கு அதற்கான உரிய விலை வழங்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி அவர் அதற்கு பதில் சொல்லியிருக்காரு. சோ இந்த விவாதம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து அவர் வந்து அக்னிவீர் திட்டத்தை வந்து ரொம்ப கடுமையா சாடியிருக்காரு. அக்னிவீர் திட்டம் இதை பத்தி வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அண்ட் இதை பத்தி நிறைய விவாதமும் நாடு ஃபுல்லாவே நடந்துச்சு. சோ அப்படி இருக்கும் போது அக்னிவீர் திட்டத்தை என்னோட அரசாங்கம், மத்தியில congress தலைமையிலான அரசாங்கம் அமைச்சா இந்த திட்டமானது அழிக்கப்படும், அதாவது முற்றிலும் இந்த திட்டமானது முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இதற்கு வந்து பதிலளிச்ச ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது அக்னிவீர் திட்டத்தை பத்தி நிறைய பேர் வந்து தப்பான பிரச்சாரத்தை செய்யறாங்க, அப்படி கிடையாது அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொன்னாரு. அண்ட் இந்த அக்னிவீர் திட்டத்தை பத்தி rahul gandhi என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த அக்னிவீர் திட்டம் மூலமா வெறும் ஆறு மாசம் தான் ட்ரைனிங் வழங்கப்படுதாம். ஆனா சீனாவுல பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அங்க இருக்கிற ஆர்மி சோல்ஜர்ஸ்க்கு. ஸோ ஆறு மாத ட்ரைனிங்ல இருக்கிற அந்த வாலிபர், அதாவது அந்த இளைஞர் வந்து ஆஹ் நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிச்சு ஒரு போரோ இல்லை எதுக்கோ போறாரு அப்படின்னா அவருக்கான ஒரு முழு பயிற்சி கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. இந்த அக்னிவீர் திட்டம் மூலமா மரணம் அடைகிறவங்களுக்கு ஏன் அவங்களுடைய மரணத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கல, அது ஒரு வீர மரணமா ஏன் வந்து அரசாங்கம் அதை மத்திய அரசு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அண்ட் அதற்கான உரிய இழப்பீடு அந்த குடும்பங்களுக்கு ஏன் வழங்கப்படுறதில்லை அப்படின்னு rahul gandhiயோட கேள்விக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாரு அப்படின்னா, யார் சொன்னது? அப்படிலாம் கிடையாது. அக்னிவீர் திட்டத்துல இறக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது அந்த வீரர்களுடைய குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த rahul gandhi எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்ற கேள்வி கேட்டப்போ ராஜ்நாத் சிங் அவர்கள் கிட்ட பதில் இல்லை. அடுத்து அவர் எழுப்பின கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா மணிப்பூர் கலவரம். மணிப்பூர் கலவரத்தை அவர் ஒரு கலவரம்னு சொல்லாம bjp அரசால் நடத்தப்பட்ட ஒரு உள்நாட்டு போர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷலா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது உலகம் முழுவதும் சுற்றி வந்த பிரதமர் நரேந்திர மோடிஜியால ஏன் மணிப்பூருக்கு போகல? ஏன்னா மணிப்பூரை ஒரு மாநிலமாவே அவர் கருதல. அந்த இடத்துல அந்த உள்நாட்டு போர் வரணும் அப்படிங்கிறது தான் bjp அரசினுடைய நோக்கமே. அது நடந்திருக்கு, அதனால அந்த வெற்றி கொண்டாட்டத்திற்கு நரேந்திர மோடி போல அப்படின்னு rahul gandhi நாடாளுமன்றத்தை சொல்லியிருக்காரு. அண்ட் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்ச அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இது முற்றிலும் பொய்யானது, இது ஒரு உள்நாட்டு போர் கிடையாது, இரண்டு இனங்களுக்கான, அதாவது இரண்டு சமூகத்தினருக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனையை நம்ம அதில் தலையிட்டு அது ஒரு பெரும் பிரச்சனையா மாத்தக்கூடாது அப்படின்னு அந்த அமைச்சர் சொன்னாலும், அந்த இடத்துல பெண்களுக்கு ஏற்பட்ட, அதாவது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் ரீதியா தொல்லைகள் ஏற்பட்டப்போ ஒரு பிரதமரா அவர் செய்ய வேண்டிய வேலைகள், அதாவது அவருடைய கடமைகள்ல இருந்து அவர் தவறிட்டாரு அப்படின்னு rahul gandhi கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து கிட்டத்தட்ட உண்மை மாதிரின்ற மாதிரி தான் வந்து அங்க இருந்த bjp எம்பிக்களுமே வந்துட்டு அமைதியா இருந்தாங்க. அண்ட் இன்னொரு ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு, மணிப்பூர் கலவரம் மட்டும் இல்ல, இந்தியாவுடைய டெமோக்ரஸியே அழிக்கப்பட்டிருக்கு. அதாவது நம்மளுடைய கருத்துக்களை சொல்ல விடுறதில்ல. இப்ப நாடாளுமன்றத்திலே நானும் சரி, congress தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவும் சரி, அவருடைய மைக்கும் என்னோட மைக்கும் ஆஃப் செய்யப்படுது அடிக்கடி நாடாளுமன்றத்துல. ஸோ நாடாளுமன்றத்துல இப்படி நடக்கும்போது நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட டெமோக்ரஸி இந்த bjp அரசால கொடுக்கப்படும் கொடுக்கப்படும் குறிப்பா bjp க்குள்ளேயே டெமோக்ரஸி கிடையாது, வித்தின் பார்ட்டிஸ்குள்ளேயே அவங்க கிட்ட டெமோக்ரஸி கிடையாது அப்படின்னு rahul gandhi சொன்ன அந்த குற்றச்சாட்டுக்கு பொதுவாகவே எதிர்கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கும் போது ஆளும் தரப்புல இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாம் வந்து பெஞ்சை வந்து தட்டி வந்து அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த rahul gandhi சொன்னதுக்கு அப்புறம் ஒரு மயான அமைதி வந்து bjp தரப்புல இருந்து இருந்தது. பட் அதையும் குத்தி காட்டி rahul gandhi என்ன சொல்றாருன்னா, பாத்தீங்களா நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிச்ச bjp யினர் இப்ப நான் இந்த விஷயத்த சொல்லும் போது எல்லாரும் அதை ஒத்துக்கிறாங்க, ஏன்னா அவங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும் நான் சொல்றத உண்மை அப்படிங்கிறது அப்படின்னு அந்த இடத்துல வந்து போட்டு உடைச்சிட்டாரு. அதே மாதிரி மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீட் தேர்வு. நீட் தேர்வு வந்து வெறும் பணக்கார பசங்களுக்கு மட்டும்தான், அதாவது பணம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எழுதக்கூடிய தேர்வு தான் நீட். ஒரு சாதாரண மாணவனுக்கு இந்த நீட் தேர்வு கிடையாது. அது இல்லாம ஏழு வருஷத்துல எழுபது தடவை விடைத்தாள் மோசடி இந்த நீட் தேர்வுல நடந்திருக்கு அப்படின்னு அவரு திட்டவட்டமா வந்து நீட் தேர்வு பத்தி ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. பல லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கை இந்த நீட் தேர்வுனால பாதிக்கப்படுது, இது ஒரு கமர்ஷியல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமா மாறிடுச்சு ஸோ கமர்ஷியல் அப்படின்னா வணிக ரீதியா, அதாவது பணம் பெற்றுக்கொண்டு இந்த நீட் தேர்வுல வினாத்தாள் மோசடியோ இல்ல மாணவர்களை வந்து பாஸ் பண்ண வைக்கிறது, அதாவது பணம் பெற்றுக்கொண்டு நீட் தேர்வுல வினாத்தாள் மோசடி நடத்தப்படுது அப்படின்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வந்துட்டு rahul gandhi முன் வச்சாரு. ஸோ அடுத்தடுத்து அவர் சொன்ன எல்லா குற்றச்சாட்டுகளையும் தாண்டி அடுத்து அவர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப குறிப்பா ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு நாடாளுமன்றத்துல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டு அதனுடைய திறப்பு விழா நடந்தப்போ அயோத்தி மக்களையே அலோவ் பண்ணல. வெறும் அந்த அதானி அம்பானி குடும்பத்தினர், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியாவை சேர்ந்த பிரபலங்கள், நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள் இப்படிதான் கலந்துக்கிட்டாங்க. ஒரு சாமானிய மனிதன் அந்த திறப்பு விழாவுல கலந்துக்கல. சோ அப்படி இருக்கும் போது அந்த கோவில் ஒரு சாமானிய மனிதனுடைய கோவிலா எப்படி மாறும்? அது மட்டும் இல்லாம அயோத்தி ராமர் கோவிலை வச்சு அரசியல் பண்ண bjp காரங்க எல்லாருக்குமே அயோத்தி மக்கள் ஒரு நல்ல பாடத்தை கற்பிச்சிருக்காங்க. அதாவது ராமர் கோவில் கட்டப்பட்ட அந்த இடத்துலயே bjp ஜெயிக்கல, bjpக்கு அகேன்ஸ்டா நின்ன அந்த மாநிலத்தை சேர்ந்த மாநில கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லி அந்த இடத்துல rahul gandhi அந்த எம்பிக்கு கை கொடுத்து வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, ராமர் கோவில் கட்டினதே அரசியலுக்காக தான், தேர்தல் வரப்போது இதை சொல்லி ஓட்டு வாங்கலான்றதுக்காக தான் ராமர் கோயில bjpல இருந்து உடனே உடனே அவசர அவசரமா கட்டி அதோட திறப்பு விழா நடத்தப்பட்டுச்சு. சோ அப்படி இருக்கும் போது அந்த இடத்துலயும் ஜெயிக்கல. நான் தான் கடவுளுடைய அவதாரம், நான் தான் தெய்வ பிறவி, நான் பயாலஜிக்கலாவே பிறக்கல,
Of course, who has a direct connection with God, has a, has a direct, speaks directly to God. Paramatma speaks to Modi ji's Atma directly. Unlike, unlike with all humans, we are all biological. We are born, we die, but the Prime Minister is a non-biological being.
எனக்கு வந்து கடவுளோட டைரக்ட் கான்டாக்ட் இருக்குன்னு சொல்லக்கூடிய நம்ம பிரதமருமே ஒரு பெரும்பான்மையான ஆட்சியை அவரால் அமைக்க முடியல அப்படின்னு கடும் விமர்சனத்தை rahul gandhi நாடாளுமன்றத்துல முன் வச்சாரு. சோ இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அமைச்சர் அமித்ஷாவும் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரியா ஒரு தனி மனிதரை தாக்கக்கூடிய விஷயங்கள் நாடாளுமன்றத்துல பேசவோ விவாதிக்கவோ கூடாது, அது சட்டப்படி தவறானது அப்படின்னு அமித்ஷா சொல்லும் போதும் கூட rahul gandhi என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தனி மனிதரான நரேந்திர மோடிய விமர்சனம் செய்யல, நாட்டின் பிரதமரான நரேந்திர மோடியை பத்தி தான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம அவர் சொன்ன விஷயத்தை தான் நான் வந்து இந்த நாடாளுமன்றத்துல முன்வைக்கிறேன், அவர் என்ன சொன்னாரோ அதை தான் நானும் சொல்றேன். நாங்கெல்லாம் பயாலஜிக்கலா பிறந்திருக்கோம், ஸோ எங்களால தப்புக்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் அப்படி கிடையாது, அவர் ஒரு தெய்வ பிறவி, அவர்னால எந்த தவறுகளும் தப்புக்களும் நடக்க கூடாதுன்றதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு அதையுமே வந்து காமெடியா தன்னோட ஸ்டைல்ல rahul gandhi வந்து நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு. அதே மாதிரி அயோத்தி ராமர் கோயில் கட்டினதுக்கு அப்புறமா அயோத்தியால விமான நிலையத்தை கட்டணும் அப்படின்னு முடிவெடுக்கும் போது அங்க இருக்கிற விளைநிலங்கள் எல்லாரையுமே வந்து கையகப்படுத்தியிருக்காங்க. அதாவது உரிய பெர்மிஷனோ இல்ல அனுமதியோ அங்க இருக்கிற விவசாயிகள் கிட்ட இருந்து பெற்று அதுக்கப்புறமா இந்த விமான நிலையத்தை கட்டலை. ஸோ இதுவே ஒரு பெரிய தவறு தான். ஏன்னா விவசாயிகள் நமது நாட்டினுடைய முதுகெலும்பு, விவசாயம் தான் நம் நாட்டினுடைய பிரதான தொழில் அப்படின்னு இருக்கும்போது ஸோ விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் போது அதற்கான உரிய அனுமதி அந்த அரசாங்கம் வாங்கல அப்படின்ற குற்றச்சாட்டையும் வந்து rahul gandhi முன்வைக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்து அவருடைய லிஸ்ட் வந்து போதும் போதும் பெருசா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து rahul gandhi பேசின விதமா இருக்கட்டும், அவர் பதில் சொன்ன விதமா இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்போ ரொம்பவே சோசியல் மீடியால வந்து வைரலா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாடாளுமன்றத்துல அவர் சொன்னது எல்லாமே கரெக்டு தானே, இதெல்லாம் இந்த பத்து வருஷ ஆட்சியில நடந்துச்சே, இதுக்கப்புறமா இந்த அஞ்சு வருஷம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க கூடாது அப்படின்றதுக்காக தானே rahul gandhi சொல்றாரு அப்படின்ற மாதிரியான மக்களுடைய கருத்து இப்ப வந்து பகிரப்படுது. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாடாளுமன்றத்துல rahul gandhi ஹிந்துஸ்க்கு அகேன்ஸ்டா பேசினாரு அப்படின்ற பேச்சும் வந்து நரேந்திர மோடி மூலமா முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அதற்குமே rahul gandhi பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் வெறும் நரேந்திர மோடிஜியை பத்தி மட்டும்தான் பேசுறேன், நரேந்திர மோடின்றது மொத்த இந்தியா கிடையாது, மொத்த இந்தியால இருக்கிற இந்துக்கள் நரேந்திர மோடி கிடையாது, நான் வந்து பிஜேபிஸை பத்தி மட்டும்தான் பேசுறேன், அதாவது பாஜகவினரை பத்தி மட்டும்தான் பேசுறேன், அவங்க மொத்த இந்தியால இருக்கிற ஹிந்துஸ் கிடையாது
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
नहीं नहीं नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है।
அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து ஆளும் அரசுடைய அடுத்த அடுத்த எல்லா கடும் விமர்சனங்களுக்கும் rahul gandhi வந்து தன்னோட ஸ்டைல்ல பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான்ப்பா ஆரம்பம், இதுக்கப்புறம் இருக்கு அப்படின்ற மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் மைனாரிட்டியா அந்த எதிர்கட்சிகள் இப்போ வந்து சரிசமமா இருக்காங்க. அதாவது ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இப்போ சரிசமமான எம்பிக்கள் இருக்கிறதுனால இதுதான் உண்மையான ஜனநாயகம். தன்னை கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள் நம்ம பின்னாடி இருக்கிறாங்கன்னு ஆளும் கட்சிக்கு தெரிஞ்சா மட்டும்தான் சரியான ஜனநாயக ரீதியில அந்த அரசாங்கம் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நாடாளுமன்றத்துல இதுக்கப்புறம் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்க போகுது அப்படின்னு அரசியலை விமர்சிக்கிறவங்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் போது rahul gandhiயோட இந்த மாசான ஸ்பீச் வந்து நாடாளுமன்றத்துல தொடரும். அதே மாதிரி ராகுல் விசஸ் மோடி அப்படின்னு வரும்போது இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனுமே வந்து அனல் பறக்க இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். rahul gandhi vs modi இவங்களுடைய இந்த அனல் பறக்கிற பேச்சுக்கள் எல்லாமே இதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துல தொடர்ந்து நடக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்போட இன்னைக்கு இந்த வீடியோ முடியுது. இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகள்லாம் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ்ல நான் உங்களோட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம்.